அடுத்ததாக திருமண பொருத்தத்துக்கு நம்ம பார்க்கறது கன்னி லக்னம், கன்னி ராசி. கன்னி லக்னமாக இருந்தால் கும்பம், மேஷம், சிம்மம் இதை இணைக்கக்கூடாது. கன்னி ராசியாக இருந்தாலும் கும்பம், மேஷம், சிம்மம் இதை இணைக்கக்கூடாது. ஏன்னா இது கன்னின்றது நிலராசி, மண் ராசி. நிலராசி மண் ராசியும் நீர் ராசியோடு இணைச்சிக்கலாம். ஆனால் நெருப்பு ராசி காற்று ராசியோடு இணைக்கக்கூடாது. எது வந்து நல்லா இருக்குன்னா உத்தமம். கன்னி, விருச்சகம், மகரம், மீனம், ரிஷபம், கடகம் இதெல்லாம் வந்து இணைச்சிக்கலாம். இது நண்பர்களாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் இணைச்சிக்கிட்டா இது நல்லாயிருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டுன்னு வர லக்னமோ ராசியோ நம்ம எப்பயும் இணைச்சிக்கூடாது. அது ஃபஸ்ட்டு நல்லாகிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் பிரச்சனை வர்றதும் அவங்களால தான் வரும். அதாவது கன்னியில் பிறந்தவங்களுக்கு கும்பம், மேஷம், சிம்மம் இந்த லக்னமும், அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கும்பம், மேஷம், சிம்மம் இந்த ராசியும் வந்து எப்பயுமே இணைக்கக்கூடாது. இது லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் இவங்களால தான் எப்பயுமே அவங்களுக்கு பிரச்சனைன்றது.